அனைத்து ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட வீடியோ பதிவுல பாத்தீங்கன்னா, திருச்செந்தூர் முருகரை நீங்க மனதார நினைத்து உங்க வீட்டுல சகல தடைகளும் தவிடு பொடியாக்கும் சித்தர் சொன்ன ஒரே பரிகாரத்தை தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ பதிவுல பார்க்க போறோங்க. இப்ப நம்மளோட பதிவுல பாத்தீங்கன்னா பல பக்தர்கள் பலனடைந்த விஷயத்தையும் சித்தர்கள் சொன்ன விஷயத்தையும் தான் நம்ம வந்து உங்களுக்காக நம்மளோட வீடியோ தொகுப்புல ஒவ்வொரு முறையும் நம்ம வந்து தெளிவா நம்ம வீடியோ பதிவுல சொல்லிட்டு வரோம். நீங்களும் இந்த பரிகாரங்களையும் இந்த மந்திரங்களையும் இந்த பூஜை முறைகளையும் உங்க வீட்டிலேயே நீங்க எளிமையா செய்து வழிபாடு செய்யலாம். ஏன்னா இப்ப நம்ம வந்து ஏதாவது ஒரு பரிகாரம், ஏதாவது பூஜை, ஏதாவது ஒரு மந்திரம்னா அந்த திருத்தலத்துல போய் அமர்ந்து வழிபாடு பண்ணீங்கன்னாலும் அதுவும் உங்களுக்கு பலன் கிடைக்கும். உங்க வீட்டுல நீங்க அமர்ந்து உங்க வீட்டு பூஜை அறையில நீங்க செய்யும் பொழுது அதுவும் பலன் கிடைக்கும். ஏன்னா இப்ப உங்கள்ல பல பேரு வந்து இப்ப வந்து நினைப்போம், கடவுள் வந்து தூண்லயும் இருக்கிறாரு துரும்புலையும் இருக்கிறாரு, அவரை நம்ம எங்க வழிபாடு செய்தாலும் நம்மளுக்கு பலன் ஒண்ணுதானே அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆமாங்க, நீங்க எங்க இருந்தாலும் கூப்பிட்டாலும் கூப்பிட்ட குரலுக்கு அந்த முருகப்பெருமான் ஓடோடி வந்து உங்களுடைய குறைகள் அனைத்தையும் தீர்த்து வைப்பார். இருந்தாலும் உங்களுடைய ஒவ்வொரு பிரச்சனைக்கும் முருகப்பெருமானே குடியார்ந்து உங்க வீட்டுல அந்த பிரச்சனைகளை தீர்த்து வைக்கும் பொழுது அவரை நீங்க ஒரு முறையாவது அவருடைய சன்னதியில போய் நீங்க வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்கன்னா அவர் மனம் குளிர்வாரு, உங்களுக்கு இரட்டிப்பு பலன் கிடைக்கும். ஏன்னா எப்பொழுதுமே வந்து இப்ப ஒரு சிலர்லாம் வந்து நம்ம வீடியோ பதிவை பார்த்துட்டு சொல்லுவாங்க, அந்த கடவுள் இதை பண்ண சொன்னாங்களா, இந்த கடவுள் இதை பண்ண சொன்னாங்களா, நீங்களா ஏன் சொல்றீங்க அப்படின்வாங்க. நம்மளா எந்த விஷயத்தையும் எந்த மக்கள் மனதிலையும் போய் திணிக்க முடியாது. ஆன்மீகம்ன்றது எல்லாருனாலையும் வந்து பேச முடியாது. அந்த முருகப்பெருமானுடைய அருள் இருந்தால் மட்டுமே தான் அவங்க மத்தவங்களுக்கு பலனளிக்கிற விஷயத்தையே அவங்கனால கூற முடியும். அவ்வளவு சாதாரணமா யாருனாலையும் யாருக்கிட்டையும் பக்தியை கொண்டுட்டு போய் நம்ம திணிக்க முடியாது. அதனாலதான் நம்ம வந்து ஒவ்வொரு பதிவுலையும் பல பக்தர்களும் நம்ம உங்களை மாதிரி என்ன மாதிரி உள்ளவங்க பல விஷயங்களை வந்து கடவுளோடத நம்ம உள்வாங்கி முழு மனதார செய்து நம்ம வந்து அதை பலன் பெறணும். ஏன்னா இப்ப நம்ம நம்பிக்கையோட தான் எந்த ஒரு கடவுளையுமே நம்ம வழிபாடு செய்யணும். சரிங்க, இன்னைக்கு நம்ம வீடியோ பதிவுல நம்ம முருகப்பெருமானுடைய சித்தர் வந்து சொன்னதை நம்மளுக்கு நம்ம முருகப்பெருமானுடைய பக்தர், திருச்செந்தூர் முருகப்பெருமானுடைய பக்தர் வந்து பாத்தீங்கன்னா அவர் வாழ்க்கையில அவங்க வீட்டுல உள்ள பிரச்சனைகள் பல பிரச்சனைகள் இருந்திருக்கு. அவங்க போய் ஒரு முறை திருச்செந்தூர்ல போய் வழிபாடு செய்தப்ப அங்க உள்ள சித்தர்கிட்ட வந்து அவங்க கேட்கும் பொழுது அவர் சொல்லியிருக்கிறார், உங்க வீட்டுல வேல் இருக்கா அப்படின்னாராம். எங்க வீட்டுல வேல் இல்லை அப்படின்னோன்னா, நீங்க வேல் இருந்தால் வேல் வழிபாடும் நீங்க தொடர்ந்து செய்துட்டு வாங்க, இல்லைன்னா நீ வந்து திருச்செந்தூர் முருகரை நீ வழிபாடு பண்ணிட்டு இங்க இருந்து நீ உங்க வீட்டுக்கு போகும்பொழுது இங்க இருந்து நீ ஒரு வேல் வாங்கிட்டு போய் உன்னோட வீட்டு பூஜை அறையில வச்சு நீ வழிபாடு செய்யி அப்படின்னு அந்த சித்தர் சொல்லியிருக்காரு. அவர் வந்து ஒரு நிமிஷம் பாத்தீங்கன்னா அப்படியே அந்த சித்தரையே பார்த்துக்கிட்டே இருந்தாராம். அதற்கப்புறம் அவங்க சொன்னாங்களாம், வேல் வந்து உன்னால முடிந்தால் நீ எங்க வேல் வாங்கினாலும் அது சிறப்பு தான், ஆனா நீ திருச்செந்தூர்ல இருந்து நீ செல்லும் பொழுது வந்து நீ இங்க இருந்து கட்டாயமா வேலும் திருவுருவ சிலை இதுல ரெண்டுல எதையாவது ஒரு இதை வாங்கிட்டு போய் உன் வீட்டுல வைத்து நீ தொடர்ந்து வழிபாடு செய்துட்டு வா. கண்டிப்பா நாப்பத்தெட்டு நாள் நீ வழிபாடு செய்யலையே முருகப்பெருமான் உன்னுடைய அனைத்து பிரச்சனைகளையுமே வந்து சரி செய்வார் அப்படின்னு வந்து அந்த சித்தர் வந்து இவர்கிட்ட சொன்னாராம். இவர் என்னன்னா, இவர் வந்து யாரோ ஒருத்தர் சொல்லி வழிபாடு செய்ய வந்திருக்கிறாரு, உள்ள முருகி வேண்டிட்டு என்னடா சித்தர் நம்மளை கூப்பிட்டு சொல்றாரே அப்படின்னு அவர் நினைச்சுக்கிட்டே போகையில பாத்தீங்கன்னா அவர்கிட்ட வந்து வேல் மட்டும் வாங்குறதுக்கு தான் அவர்கிட்ட வந்து பைசா இருந்ததாம். சரி, நான் அவர் வந்து வேல் மட்டும் வாங்கிட்டு, முருகப்பெருமானே எனக்கு இந்த வேலுல நீயே வந்து அமர்ந்து என் வீட்டுல வந்து குடியேறி என் வீட்டுல உள்ள அனைத்து பிரச்சனைகளையும் சரி செய்யி, இந்த சித்தர் சொன்ன மாதிரியே நான் என் வீட்டுல வழிபாடு செய்யறேன் அப்படின்னு அங்க நிறைவோட, அதாவது பாத்தீங்கன்னா மன நிறைவோட வேண்டிட்டு ஒரு சின்ன வேல் எடுத்து வாங்கிட்டு போய் அவங்க வீட்டுல தொடர்ந்து நாப்பத்தெட்டு நாள் வந்து ஒரே அபிஷேகம் தான் செஞ்சிருக்கிறாரு. விபூதி அபிஷேகம் தான் செஞ்சிருக்காரு. ஏன்னா அவர்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா வசதி குறைவாதான் இருந்திருக்கு. அதனால விபூதி வாங்கி தினமும் அதுக்கு அந்த வேலுக்கு வந்து விபூதி போட்டு அவர் வந்து அபிஷேகம் தொடர்ந்து வந்து செய்து கொண்டு வந்திருக்கார். கடைசியா பாத்தீங்கன்னா அந்த நாப்பத்தெட்டு நாள் முடியறதுக்குள்ள பாத்தீங்கன்னா அப்பயும் அவர் முருகா இந்த நொடி வரைக்கும் உன்னை நான் நம்பிக்கையோட நான் வழிபாடு பண்றேன், என்னோட சொத்து பிரச்சனையில உள்ள அனைத்தும் தீர்ந்து எனக்கு இந்த முறை நான் நினைத்த மாதிரி எனக்கு தீர்ப்பு வரணும் அப்படின்னுட்டு அந்த கடைசி நாளான அன்னைக்குமே பாத்தீங்கன்னா அவரு காலையில எந்திரிச்சு அதுல நான் வந்து நம்மளுக்குதான் இன்னைக்கு அப்படின்னு அவரு உறுதியோட வந்து பாத்தீங்கன்னா இந்த அபிஷேகத்தை, விபூதி அபிஷேகத்தை செய்துட்டு கோர்ட்டுக்கு போயிருக்கிறாரு. கோர்ட்டுக்கு போனோன்னா அதுலயும் அவர் லேட் ஆயிட்டு இந்த மாதிரி போனோன்னே அவரோட வக்கீல் வந்து சொன்னாராம், நீ இன்னைக்கு வந்து இந்த முறையும் நம்மளுக்கு வாய்தா கிடைக்க போதான்னு தெரியல, நீயும் இவ்வளோ செலவு பண்ணிட்ட, இதுதான் வந்து நீ நம்பிக்கையோட இன்னைக்கு இல்லைன்னா இந்த சொத்து இனிமேல் கிடைக்காதுன்னு நீயும் நினைச்சு வர, ஆனா கண்டிப்பா நீ கும்பிடுற தெய்வம் அதை வந்து உனக்கு வாங்கி கொடுக்கும் அப்படின்னுட்டு போயிட்டாராம். கடைசியில பாத்தீங்கன்னா அது கரெக்டா அவருக்கே அந்த சொத்து வந்து அவர் நினைத்ததை விட இரட்டிப்பா ஜாஸ்தியாவே வந்து அது கிடைச்சிருக்கு. இது எவ்வளோ பெரிய ஆச்சரியம்னு நம்மளுக்கு விட அவர் உணர்ந்தார் பாருங்க அந்த இடத்துல.
அதுதான் பெரிய விஷயமே. அதே போலதான் நீங்க எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் நம்பிக்கையோட ஒரு வேல் வாங்கி பக்கத்துல உள்ள முருகப்பெருமானுடைய சன்னதியில வைத்து வழிபாடு செய்துட்டு உங்க வீட்டுல நீங்க தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாள் எந்த பிரச்சனை சரியாகணுமோ அதற்கு நீங்க வழிபாடு செய்யுங்க. உங்களால எந்த அபிஷேகம் செய்து வழிபாடு செய்ய முடியுமோ அதை தொடர்ந்து நீங்க செய்யுங்க. ஏன்னா இப்ப திருமண தடை அகலும்னா யார் அந்த பையனுக்கு திருமணம் ஆகணும்னா அவங்கள அந்த அபிஷேகத்தை செய்ய சொல்லுங்க. இப்ப பொண்ணுக்கு ஆகணும் அப்படின்னா அவங்கள செய்ய சொல்லுங்க. மாதவிடாய் காலத்தை மட்டும் விட்டுட்டு மத்த நாள்ல அபிஷேகம் செய்ய சொல்லுங்க. இல்ல வேலை கிடைக்கணும், இல்ல குழந்தை பாக்கியம் கிடைக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறவங்க எல்லாம் நம்பிக்கையோட இந்த வேல் வழிபாடை உங்க வீட்டுல நீங்க செய்யுங்க. அதுவும் நீங்க வாங்கின உடனே போய் முருகப்பெருமானுடைய உங்க வீட்டு பக்கத்துல உள்ளது இல்ல உங்க ஊர்ல முருகப்பெருமானுடைய சன்னதி இருக்கும் இல்லையா, அங்க வச்சு நீங்க அர்ச்சனை பண்ணி வாங்கிட்டு வந்து உங்க பூஜை ரூம்ல வைத்து இந்த வேல் வழிபாடை நீங்க தொடர்ந்து செய்துட்டு வாங்க. கண்டிப்பா நான் சொல்றேன், இந்த வீடியோவுக்கு நீங்க வந்து கமெண்ட்ஸ் பண்ணுவீங்க, நாற்பத்தெட்டு நாள்ல நீங்க நினைத்த விஷயம் நடந்தது அப்படின்னு. ஏன்னா நம்பிக்கையோட இந்த வழிபாடு உங்க வீட்டுல செய்யுங்க. முருகப்பெருமானுடைய அருள் அனைவருக்குமே கிடைக்குங்க. ஏன்னா இது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த வழிபாடு. அதனால நீங்க கட்டாயமா இந்த வழிபாடை உங்க வீட்டுல செய்யுங்க. முருகப்பெருமானுடைய அருள் உங்களுக்கு எப்பொழுதுமே கிடைக்கும். நம்பிக்கையோட நீங்க செய்து முருகப்பெருமானுடைய அருளை பெறுங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் ஐக்கானை தட்டி விட்டுக்கோங்க.